அடுத்தது எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா அடுத்தது கொஞ்சம் கடலைப்பருப்பு, அது கூட கொஞ்சம் உளுத்த பருப்புங்க. கடுகு போட்டுக்கோங்க. எண்ணெய் பொரிஞ்சிருச்சுங்க. கடுகு போட்டோன்னே கடலைப்பருப்பு, உளுத்த பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. அது நல்லா இருக்கும். வரமிளகாய்ங்க. அடுத்தது வரமிளகாய். வரமிளகாய் போட்டுக்கோங்க. முழுசா அப்படியே போட்டுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை. அப்புறம் வெங்காயம் போடுங்க. நல்லா போடுங்க. நல்லா இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா வதக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க அடுத்தது. நல்லா வதக்கின வேட்டியும் தக்காளி எடுத்து போடுங்க. இப்போ பாருங்கள், இது தக்காளி வெட்டி வச்ச தக்காளி எடுத்து போட்டு நல்லா வதக்குங்க. பாருங்கள், தக்காளி கொஞ்சம் வதங்கின வேட்டியும் மஞ்சள் பொடி போடுங்க. மஞ்சள் பொடி, அழகாக அளவாக கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சாம்பார் தூள் போடுங்க. சாம்பார் தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன். கொஞ்சம் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. மிளகாய் தூள் அதுக்கப்புறம் நல்லா போட்டதுக்கப்புறம் மறுபடியும் நல்லா வதக்கிக்கிங்க. பாருங்கள், நல்லா தக்காளி வதங்கிருச்சு. மறுபடியும் கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கிங்க. உப்பு பத்தாது, முன்ன கம்மியாக தான் போட்டோம். தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கிங்க. பாருங்க. நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நல்லா தக்காளி நல்லா வதக்கிடுச்சு பாருங்கள். மிளகாய் பொடி, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், வரமிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், கடுகு, உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் எல்லாம் போட்டு கலந்து நல்லா தக்காளி தாளித்து விட்டு நல்லா வெந்துக்கிச்சு பாருங்கள். வதக்கின வேட்டியும் உருளைக்கிழங்கு பாருங்கள். உருளைக்கிழங்கு வேக வச்சு அந்த தோலை எடுத்து உளிச்சிட்டு மறுபடியும் அதை நல்லா பிசைஞ்சி வச்சுக்கணும். ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கிறீங்களா? அதை எடுத்து வச்சதுக்கப்புறம் அந்த நல்லா தக்காளி வதங்கின வேண்டியும் அதை எடுத்து அதில் நாம் கொட்டணும். அதை எடுத்து அதை போட்டதை பாருங்கள். கொஞ்சம் லேசாக தண்ணி கொஞ்சம் விட்டுக்கலாம்.
நல்லா வேக வச்சதும் அந்த உருளைக்கிழங்கு எடுத்து, நம்ம பிதச்சி வச்ச எடுத்து உருளைக்கிழங்க எடுத்து அதில் கொட்டிக்கலாம். கொட்டி நல்லா பாருங்கள். மறுபடியும் அது ரொம்ப கெட்டியாக கொல கொலன்னு இருந்ததுன்னா, கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் லேசாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றி அதை நாம் மீண்டும் அதை அந்த நம்ம உருளைக்கிழங்குல ஊற்றிக்கலாங்க பாருங்கள். மீண்டும் அது நல்லா கொதிச்சு நல்லா வேக வைத்து பாருங்கள். பாருங்கள், இதெல்லாம் போட்ட பின்னாடி நல்லா கொஞ்சம் நேரம் வேக விடணும். அது எல்லாம் கலந்து கொதித்து வர மாதிரி அதை நல்லா அதை கிளறி விடணுங்க. நல்லா இப்படி கிளறிக்கிட்டே இருங்க. அவ்வளோதான், ரெடிங்க. உருளைக்கிழங்கு பொரியல், கூட்டுன்னு தொக்குன்னு கூட சொல்லலாம். உருளைக்கிழங்கு பொரியல் குழம்பு இன்றைக்கி ரெடிங்க. <clears throat> ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். நல்லா பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், <clears throat> சப்போர்ட் பண்ணுங்கள், கிளிக் பண்ணுங்கள். என்னுடைய சமையல், என்னுடைய குழம்பு பார்த்துட்டு எல்லாம் கிளிக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை பார்த்து எனக்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி என்னுடைய உருளைக்கிழங்கு குழம்பு எப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய். பாருங்கள்.